தற்போதைய சூழலில் நல்ல படிப்பு, ஏசி அறையில் வேலை, கை நிறைய சம்பளம், இதுதான் இன்றைய இளைய தலைமுறையினரின் தேடலாக உள்ளது. ஆனால் கால்கள் இரண்டும் உடைந்த போதும் மனம் தளராது சுயதொழில் செய்து குடும்பத்தை காப்பாற்றுகிறார் பழங்குடியின இளைஞர் ஒருவர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தமிழக எல்லையான எருமாடு பள்ளியரா பழங்குடியின கிராமத்தைச் சேர்ந்தவர் 39 வயதான ராஜன். இவர் நல்ல நிலையில் வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றி வந்துள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஒருவரது வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த போது வீட்டு கூரையில் இருந்து தவறி விழுந்தபோது வீட்டு சுவர் இவர் மீது விழுந்தது. அதில் இவரது இரண்டு கால்களும் உடைந்து நடக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. தொடர்ந்து சமூக ஆர்வலர்கள் மற்றும் உறவினர்கள் உதவியுடன் மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டு இரண்டு கால்களிலும் அறுவை சிகிச்சை செய்து கால்கள் இரண்டும் பொருத்தப்பட்டுள்ளது. ஆனால் இவரால் எழுந்து நடமாட முடியாது. தொடர்ந்து குடும்பத்தை காப்பாற்றவும் தொடர் சிகிச்சைக்கும் பணம் இல்லாத நிலையில் மனம் தளராமல் ஏதேனும் தொழில் செய்ய முயற்சி மேற்கொண்டார். தொடர்ந்து கொட்டாங்குச்சிகளை கொண்டு அகப்பைகள், டம்ளர்கள், அழகு சாதனங்களை தயாரிக்கும் முயற்சியை மேற்கொண்டார். இதற்காக அருகிலுள்ள நண்பர்கள் உதவியுடன் கொட்டாங்குச்சிகளை வாங்கி தண்ணீரில் ஊற வைத்து அதனை அழகாக வடிவமைக்கிறார். தான் தயாரிக்கும் பொருட்களை ஆட்டோவில் அருகிலுள்ள பஜார் மற்றும் கிராமங்களுக்கு எடுத்து சென்று விற்பனை செய்கிறார்.
இப்போ கூலி வேலை இல்லாமல் இந்த வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது ஒருத்தரும் கொண்டு போனால் 50-60 ரூபா கிடைக்கும். இல்லைன்னா டவுனு பக்கம் தான் போய் உட்காந்துருந்து திரும்பி தான் வந்துடுவேன் வீட்டுக்கு. ஒரு நாளுக்கு 30-40 பண்ணிடலாம் சர்ட்டு இருந்தால். இல்லைன்னா இப்போ ஒரு 10-25 தான் கிடைக்கும். அது ஒரு நாள் தண்ணியில் போட்டுடணும் குதிரதுக்கு. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு தான் எடுக்கணும். எடுத்தது இந்த மாதிரி சட்டையெல்லாம் கிளியர் பண்ணி நல்லா ரெடியாக்கி எடுக்கணும்.
ஒரு சில நாட்களில் விற்பனை ஆகாவிட்டால் குடும்பமே பட்டினிதான். ஆட்டோ வாடகையும் கொடுக்க முடியாமல் சிரமப்படுகிறார். என்றாலும் தன்னம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் சுயதொழில் செய்து குடும்பத்தை காப்பாற்றும் பழங்குடியின இளைஞர் ராஜனை பலரும் பாராட்டுகின்றனர்.
இந்த சூழ்நிலை அப்படின்னு பார்த்தோம்னாக்க, சாதாரண இளைஞர்கள் தன்னோட வாழ்க்கையை எப்படி ஏற்றுக்கணும், எடுத்து நடத்தணும்னு தெரியாத நிலையில் முடியாத ஒருத்தர் வந்துட்டு நல்ல விதமான அந்த பொருட்களை செஞ்சு அங்கங்கே கொண்டு வந்து விற்கும்போது அந்த பொருளை வந்துட்டு நம்ம அரசாங்கம் அதை ஏற்றெடுத்து அந்த இளைஞருக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கறதுக்காக அரசு மாவட்ட ஆட்சியரோ இல்லைனாக்கா சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ அவருக்கு ஒத்துழைப்பு தர்ற மாதிரி இந்த பொருட்களை வாங்கி வெளி சந்தையில் விற்று அவருக்கு ஒரு உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இவரின் செயல் இளைய தலைமுறையினருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது.